வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு. ரா சாணக்கியனுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு. உப்பு தட்டுப்பாடு மேலும் அதிகரிக்கும் அபாயம். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களை கண்டறிய வார இறுதி நாட்களிலும் இரவு நேரங்களிலும் தற்போது சுற்றி வளைப்புகள். இம்மாத இறுதியில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று இலங்கை வந்தடைய உள்ளது. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அதிகாரிகளுடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்திற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட 400 மில்லியன் ரூபாவில் இல்லாத விளையாட்டு மைதானம் ஒன்றுக்கு 50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் கிருஷ்ணபிள்ளை வதனகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். குளத்தின் நடுவே உள்ள மைதானத்துக்கு 2 தடவைகள் நிதி ஒதுக்கப்பட்டு பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளமை தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவால் உரிமங்கள் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக உப்பு இறக்குமதி மேலும் தாமதமாகும் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டின் உப்பு தட்டுப்பாடு மேலும் அதிகரிக்கக்கூடும் என அதன் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். நுகர்வோர் விவகார அதிகார சபை இதுவரை அரிசி தொடர்பாக 2000க்கு மேற்பட்ட சுற்றி வளைப்புகளை நடத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களை கண்டறிய வார இறுதி நாட்களிலும் இரவு நேரங்களிலும் தற்போது சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரக்கோன் தெரிவித்தார். அதன்படி நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் இன்று கொழும்பின் புறக்கோட்டை பகுதியில் பல சோதனைகளை முன்னெடுத்ததுடன் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக பல விசேட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளார். எதிர்வரும் 25ஆம் மற்றும் 27ஆம் திகதிகளில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று இலங்கையை வந்தடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் சகல வாகனங்களும் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாந்த் மானகே தெரிவித்துள்ளார்.
போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றிய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தர உட்பட பல சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வலுவான பொருளாதார அடித்தளத்தில் இருந்து மீண்டும் எழுச்சி பெற ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். மிகவும் வலுவான நிலையிலிருந்து சந்தையை கைப்பற்றும் சவாலை நாம் எதிர்கொள்ளாததால் வேறொரு தரப்பிலிருந்து ஆதரவை பெற வேண்டியிருந்தது என்பதை நினைவுபடுத்திய ஜனாதிபதி தற்போது இருக்கும் பொருளாதார ஸ்திர நிலைமையில் இருந்து கைத்தொழில் அமைக்கப்பட்டுள்ள அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற தனது அரசாங்கம் ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மின்சாரம் தாக்கி சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார் என்று புளியங்குளம் போலீசார் தெரிவித்தனர். வவுனியா வடக்கு புளியங்குளம் பழையவாடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நேற்று வெள்ளிக்கிழமை 6 வயது சிறுமியொருவர் கொய்யா மரத்தில் ஏறி விளையாடியுள்ளார். அவர் தவறுதலாக கீழே வீழ்ந்தபோது நீரிறைக்கும் இயந்திரத்துக்கு சென்ற மின்சார வயர் இணைப்பில் சிக்கியதால் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜப்பானின் நிப்போன் மன்றத்தின் தலைவர் யோகை சசகாவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இலங்கையில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பதே அரசாங்கத்தின் முன்னுரிமையான பணி என்றும் அந்த திட்டத்திற்கு ஏற்ப கல்வியை மேம்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் இந்த சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு. ரா சாணக்கியனுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு. உப்பு தட்டுப்பாடு மேலும் அதிகரிக்கும் அபாயம். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களை கண்டறிய வார இறுதி நாட்களிலும் இரவு நேரங்களிலும் தற்போது சுற்றி வளைப்புகள். இம்மாத இறுதியில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று இலங்கை வந்தடைய உள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் இனிதே நிறைவுறுகிறது. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.